அவிநாசி முதல் அவிநாசிபாளையம் வரையிலான தேசிய நெடுஞ்சாலையில் புதிதாக திறக்கப்பட்டுள்ள சுங்கச்சாவடியை முற்றுகையிட்டு விவசாயிகள் பொதுமக்கள் போராட்டம். திருப்பூர் மாவட்டம் பொங்கலூர் ஒன்றியம் அவிநாசி முதல் அவிநாசி பாளையம் வரையிலான தேசிய நெடுஞ்சாலையில் வேலம்பட்டி என்ற இடத்தில் நீர்நிலையை ஆக்கிரமித்து புதிய சுங்கச்சாவடி அமைக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களின் தொடர் போராட்டத்தின் எதிரொலியாக வட்டாட்சியர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் ஆகியோர் நீர்நிலையில் கட்டப்பட்டுள்ள சுங்கச்சாவடியை அகற்ற உத்தரவு பிறப்பித்தும் அதை நிறைவேற்றப்படாமல் மீண்டும் அதே பகுதியில் சுங்கச்சாவடி துவங்குவதற்கு ஏற்பாடுகள் நடந்து வருகிறது. மேலும் நாளை முதல் இந்த சாலையை பயன்படுத்தும் கார், ஜீப், வேன் மற்றும் இலகுரக வாகனங்கள், பேருந்து, லாரி ஆகிய வாகனங்களுக்கு 40 ரூபாய் முதல் 275 ரூபாய் வரை சுங்க கட்டணம் வசூலிப்பதற்கான அறிவிப்புகள் செய்தித்தாள்களில் வெளியாகியுள்ளன. அவிநாசி முதல் அவிநாசிபாளையம் வரையிலான தேசிய நெடுஞ்சாலை அதற்கு உண்டான திட்டத்தின்படி இன்னும் முழுமை பெறவில்லை எனவும், மாநகராட்சியின் எல்லைக்குள் உள்ளதாலும் இச்சாலை சுங்க கட்டணம் வசூலிக்க தகுதியற்ற சாலை எனவும், பல்வேறு சூழ்ச்சிகளை மேற்கொண்டு சுங்கச்சாவடி சட்டவிரோதமாக கட்டணத்தை துவங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும், இதனால் தினசரி டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர்கள், டிராவல்ஸ் உரிமையாளர்கள், தினசரியும் காய்கறி ஏற்றி செல்கின்ற விவசாயிகள் பாதிக்கப்படுவதாக குற்றஞ்சாட்டி புதிய சுங்கச்சாவடியை திறப்பதற்கு அனுமதி அளிக்கக்கூடாது எனக் கூறி லாரி, பேருந்து ஆகியவற்றை சுங்கச்சாவடி முன்பு நிறுத்தி சுங்கச்சாவடியை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த போராட்டத்தில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், வேலம்பட்டி சுங்கச்சாவடி எதிர்ப்பு இயக்கம், திருப்பூர் லாரி உரிமையாளர்கள் சங்கம், Tiruppur exports goods owners association, market காய்கறி வாகன உரிமையாளர்கள், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், நாம் தமிழர் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி, சமூக ஆர்வலர்கள் கூட்டமைப்பு உள்ளிட்ட அனைத்து கட்சியினரும் பங்கேற்றுள்ளனர்.
வேண்டாம் வேண்டாம் இந்த சாலை, வழிமுறை இல்லா சாலை இது. மாநகராட்சிக்கு
இந்தியாவிலேயே மிக மிக மோசமான சுங்கச்சாலை ஒன்று திருப்பூர் மாவட்டம் அவிநாசியிலிருந்து அவிநாசிபாளையம் வரை அமைக்கப்பட்டுள்ளது. நகராட்சி பகுதியிலிருந்து 5 கிலோமீட்டர் தாண்டி தான் சுங்கச்சாவடி அமைக்க முடியும். அதற்காகவே திருப்பூர் மாநகராட்சி, திருமுருகன்பூண்டி நகராட்சி, அவிநாசி நகராட்சி இந்த 3 நகராட்சி பகுதிகளில் 27 கிலோமீட்டர் ஒரு சாலை பயணிக்கிறது. 60 இடங்களிலே சாலையை கடப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. 21 இடங்களிலே போக்குவரத்து சிக்னல்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. குறைந்தபட்ச வேகமும் 30 கிலோமீட்டர் தான் இருக்குது. 4 வழிச்சாலைன்னு சொல்லி அங்க அமைக்கப்பட்டிருப்பது 2 வழிச்சாலை மட்டுமே.
ஆக திருப்பூர் மாநகரத்தில் மாவட்டத்தில் வாழக்கூடிய மக்கள் யாருமே இந்த சாலையை பயன்படுத்தாமல் தினசரி பயணிக்கவே முடியாது. அவ்வளவு ஒரு நெருக்கடியான ஒரு தகுதியற்ற சாலைக்கு சரியாக 32வது கிலோமீட்டரிலே சுங்கச்சாவடியை அமைத்து தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் வசூல் பண்றதுக்கான ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறது. இந்த சுங்கச்சாவடி அமைத்ததே சட்டவிரோதம் என திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டு அந்த உத்தரவை அமல்படுத்த சொல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட பின்பும் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் இங்கு அமைப்பதற்கு நாளை திறந்து வசூல் செய்வதற்கான எல்லா வேலைகளும் செய்து கொண்டிருக்கிறது. சட்டவிரோத இந்த சுங்கச்சாவடியை அகற்ற வேண்டும், இந்த சுங்கச்சாலை திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என தொடர்ச்சியாக அனைத்து அரசியல் கட்சிகளும் விவசாய சங்கங்களும் தொடர்ந்து இணைந்து போராடி கொண்டிருக்கிறோம். இந்த சுங்கச்சாவடியை இன்று அவங்க வசூல் பணியை தொடங்குவார்களானால் நாங்கள் அனுமதிக்காமல் தொடர்ச்சியாக மறியல் போராட்டத்தை நடத்துவோம் என நாங்கள் போராட்ட குழுவின் சார்பில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அரசு தரப்புல இது சம்பந்தமா பேச்சுவார்த்தை நடந்திருக்குதா?
அரசு தரப்பிலே இதுவரை 2 ஆண்டுகளாக பேச்சுவார்த்தை நடந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு முறையும் அவர்கள் திறக்க முயற்சி செய்கிறார்கள். நாங்கள் போராட்டத்தை அறிவிக்கிறோம். அமைதி பேச்சுவார்த்தையின் மூலம் இந்த திறப்பு நிறுத்தி வைக்கப்படுகிறது. இன்று மாலை 5 மணிக்கு அமைதி பேச்சுவார்த்தை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அமைதி பேச்சுவார்த்தையில இந்த சுங்கச்சாவடியை திறப்பதற்காக நிரந்தர உத்தரவு பிறப்பிக்கல அப்படின்னா நாங்களே இந்த சுங்கச்சாவடியை இடித்து அகற்றுவதற்கான வேலை செய்வோம் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்ப பஞ்சாயத்து நிர்வாகம் சார்பா இது நீங்க நீதிமன்றத்தை அணுகிருக்கலாம்ல இது சம்பந்தமா?
ஏற்கனவே ஊராட்சி மன்றத்துக்கு இடித்து அகற்ற சொல்லி உத்தரவு போட்டோம். அந்த உத்தரவை செயல்படுத்துவதற்கு இல்லாமல் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. ஆக ஊராட்சி மன்றத்திற்கு மாவட்ட ஆட்சியர் உரிய வழிகாட்டுதலை பிறப்பிக்கணும் நாங்கள் கேட்டுருக்கிறோம்.
சரி, போதும்.
எக்ஸ்பிரஸ் மொபைல் கேர் 30 நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். 20 நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். 10 நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, 9H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, NRB complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.